வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முந்திரி பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பெரும்பாலான இந்திய இனிப்புகள் மற்றும் பாரம்பரிய தயாரிப்புகளில் முந்திரி பருப்பு வந்து சுவையை அதிகரிக்க பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. பலவிதமான சத்துக்களினுடைய ஆற்றல் மையமாக முந்திரிகள் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகின் பிற நாடுகளிலுமே பிரபலமாக இருக்குது. பொதுவாக முந்திரிகளை சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க செய்யும். தினசரி இதை நம்ம சாப்பிட்றது மிகவும் ஆரோக்கியமான ஒரு பழக்கமே கிடையாது, தீங்குமை விளைவிக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படின்னு ஒரு கட்டுக்கதையெல்லாம் இருக்குது. ஆனால் அப்படி கிடையாதுங்க மக்களே. தினசரி நீங்கள் முந்திரி பருப்புகளை அளவோடு சாப்பிடும்போது அற்புதமான பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ முந்திரி பருப்புகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன வாங்க விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் விரைவாக குறைக்கிறதுக்கெல்லாம் முந்திரி பருப்பு எடுத்துக்கொண்டு உங்களுடைய பசியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை, அந்த மெட்டபாலிசத்தை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு முந்திரி பருப்புகள் அடங்கிடக்கூடிய மெக்னீசியம் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துறதுக்கும் கொழுப்பை எரிக்கிறதுக்கும் உதவி பண்ணி உடல் எடையை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் முந்திரி பருப்பை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது புரதத்தினுடைய நல்ல ஆதாரமாக அது இருக்கிறதால, ஸோ மற்ற உணவுகளோட கம்பேர் பண்ணும்போது புரோட்டீன்ஸ் இருக்கிறதால இது தினசரி சரியான அளவில் நீங்கள் சாப்பிடும்போது உண்மையில் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அந்த சரியான அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொண்டு நீங்கள் சாப்பிட்டு அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுகள் இருக்கணும். அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு அப்படின்னா நீங்கள் வேறு வேறு உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை அதிகப்படுத்திக்க தேவையில்லை. இது பசியை கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிதை மாற்றத்தை உங்களுக்கு செஞ்சு உடல் எடையை உங்களுக்கு வந்து குறைச்சி கொடுக்கும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முந்திரி பருப்புகளில் செலினியம் அதிகமாக இருக்குது. இது விட்டமின் ஈயோட ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்படுது. இது தவிர முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய காப்பர், அந்த தாமிரம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து சருமத்தை வந்து பளபளப்பாகவும் மற்றும் பொலிவாகவும் மாற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ முந்திரி விதைகள்லேருந்து தயாரிக்கப்படக்கூடிய முந்திரி ஆயிலில் நிறைந்திருக்கக்கூடிய செலினியம், ஜிங்கு, மெக்னீசியம், இரும்புச்சத்து மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சருமத்தில் சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதனால் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் நமக்கு கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது மாதிரி எதுவும் இருக்காது. அந்த வயதான சுருங்கிய தோலமைப்பும் நமக்கு இருக்காது. இளமையான ஒரு தோலமைப்பு தான் நமக்கு கிடைக்கும். ஆரோக்கியமான கண் பார்வைக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முந்திரி பருப்புகளில் அதிக அளவு லூடின் மற்றும் பிற முக்கிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு.
இவை நம் கண்களை சேதமடையாமல் பாதுகாக்குது. ஆரோக்கியமான கண் பார்வையை உறுதி செய்வதால வயதானவர்கள் தினசரி தேவையான அளவு முந்திரி பருப்புகள் சாப்பிடுவதன் மூலம் குருட்டுத்தன்மை ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். மேலும் கண்புரை வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். மேலும் முந்திரியில காணப்படக்கூடிய ஜியாக்சாந்தின் என்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு அவசியமான ஒன்று. ஸோ இதனால் ஆரோக்கியமான கண் பார்வையை நீங்கள் வந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கண் பார்வையை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கும் முந்திரி பருப்புகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒற்றை தலைவலிக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது முந்திரி பருப்பு. பொதுவாக மெக்னீசியம் பற்றாக்குறை, நீர் சத்து பற்றாக்குறை இந்த மாதிரி பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உடலில் மெக்னீசியத்தினுடைய அளவு சீராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தினசரி சில முந்திரி பருப்புகளை சாப்பிடுங்க. அப்பதான் அந்த ஒற்றை தலைவலி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவீங்க. முந்திரிகளில் நிறைந்திருக்கக்கூடிய மெக்னீசியம் ரத்த நாளங்களை தளர்த்தி ஒற்றை தலைவலியினுடைய அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டுச்சுன்னா அதன் வழியாக ரத்த ஓட்டம் முறையான அளவில் பாயாது. அப்படி பாயாமல் இருக்கும்போது தான் ஒற்றை தலைவலி நமக்கு ஏற்படும். அந்த நரம்புகள் ரத்த நாளங்களை தளர்த்தி அதில் ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவில் பாய்ச்சுவதற்கு தான் மெக்னீசியம் சத்து நமக்கு இந்த முந்திரி பருப்புலேருந்து கிடைக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலிருந்து விடுபடணும் அப்படின்னா முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ளுங்க. அடிக்கடி போதுமான அளவு நீரேற்றத்தோடு இருங்க. நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு மென்மேலும் வந்து இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனை விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். கேன்சர் வராமல் தடுப்பதற்கு அந்த புற்றுநோயை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வராமல் முன்னாடியே தடுக்கும்னு நினைச்சீங்கன்னா முந்திரி பருப்புகளை சாப்பிட்டு இப்போ இருந்து ஆரோக்கியமாக இருக்கணும். தொடர்ந்து முந்திரி பருப்புகளை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகளில் ஒன்று அது கேன்சர் வருவதற்கான அபாயத்தை உங்களுக்கு கணிசமான அளவில், அதாவது போதுமான அளவுக்கு குறைச்சிரும். முந்திரி பருப்புகளில் ப்ரோ ஆந்தோசைனின்ஸ் எனப்படக்கூடிய ஒரு வகை ஃபிளவனால் இருக்குது. இது உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சி அடைவை தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அந்த செல் பரவல்களால் வரக்கூடிய கேன்சர் நமக்கு வந்து பரவாமல் தடுக்கப்படும். ஸோ நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். சிறந்த இதய ஆரோக்கியத்திற்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முந்திரிகளில் நிறைந்திருக்கக்கூடிய அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள், பொட்டாசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் அதிகம் நமக்கு வந்து அடங்கி இருக்கிறதால குறிப்பிடத்தக்க நல்ல கொழுப்புகளை இதயத்தோடைய ஆரோக்கியத்துக்கு வந்து கொடுத்துட்டு இதயத்தை பாதிக்கக்கூடிய ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து நமக்கு வந்து வெளியேற்றிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துறதன் மூலமாக ரத்த நாளங்களை ஆரோக்கியமாக சுருங்கி விரிய வைத்து அதுக்குள்ள ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சி இதயத்துக்கு கொடுக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறுவதற்கும் இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கும் தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடியது தான் இந்த முந்திரி பருப்பு. ஸோ முந்திரி பருப்பு எடுத்துக்கொண்டு இதயத்தை ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ளலாம். ஸோ இப்படி உடலுக்கு வந்து போதிய அளவுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து நலமாக நம்மளை பராமரிக்கிறதுக்கு முந்திரி பருப்பும் காரணமாக இருக்குது. அளவாக முந்திரி பருப்பை இனிமே தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.